Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
ஒரு முஃமின் கப்ரிலிருந்து எழுப்பப்படும் போது அவர் மேலே பார்ப்பார். அப்போது ஒரு பிரகாசமான மனிதர் அவருக்கு எதிரே வந்து நின்றிருப்பார். அவர் கூறுவார், என்னை அறிகிறாயா? அவர் பதிலளிப்பார், இல்லை, நான் உங்களை அறியவில்லை என்று பதிலளிப்பார். அப்போது அந்த பிரகாசமான மனிதர் கூறுவார், நான் தான் உன் தோழன் குர்ஆன். உன் பகல்களை நோன்பால் தாகப்பட வைத்தவன் நான். உன் இரவுகளை தொழுகையால் விழித்தவனாக்கியவன் நான். அவர் மேலும் சொல்வார், மக்கள் அனைவரும் தங்கள் வியாபாரத்தின் லாபத்தை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ இன்று எல்லா வியாபாரங்களையும் தாண்டி நிற்பவன். ஏனெனில் உனக்கு அவர்கள் விரும்பும் அனைத்தும் வழங்கப்பட்டுவிட்டது. பிறகு அரசாட்சியும் அதிகாரமும் அவரது வலது கையிலே வைக்கப்படும். நித்திய வாழ்வும் அவரது இடது கையிலே வைக்கப்படும். அவரது தலையில் மரியாதை மற்றும் கண்ணியத்தின் கிரீடம் அணிவிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். இது எல்லாம் மனிதன் கப்ரிலிருந்து எழுந்தவுடன் நிகழ்கிறது.